அனைவருக்கும் சாய் சுபகாலே வணக்கங்கள். ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 115. ஓம் அவ்யாஜ கருணா சிந்தவே நமக. எதிர்பார்ப்பு ஏதுமில்லாத கருணை கடலுக்கு நமஸ்காரம். பாபாவை நாடி பலதரப்பட்ட மக்கள் வந்தனர். பெரும்பாலும் மக்கள் லௌகீக பலன்கள் பெறவே ஏதோ ஒரு காரியம் தமக்கு வேண்டுமென்றோ, ஏதோ கஷ்டத்திலிருந்து அல்லது நோயிலிருந்து விடுபட வேண்டுமென்றோ வந்தனர். அவர்களில் ஏழைகளும் உண்டு, தனவந்தர்களும் உண்டு. பாபா சிறிதளவும் பாரபட்சமின்றி எல்லோரிடமும் பரிவு காட்டி அவரவர் இஷ்டங்களை பூர்த்தி செய்தார். கஷ்டங்களுக்கு, நோய்களுக்கு நிவாரணம் கிடைக்கச் செய்தார். இவற்றையெல்லாம் செய்ததற்கு அவர் பிரதிபலனாக ஏதாவது எதிர்பார்த்தாரா? முற்றும் துறந்த பக்கீரான அவருக்கு தேவையே கிடையாது. அவர் தமது தேகாரோக்கியம் பற்றி கூட கவலைப்படாமல் இரவு பகலாக மக்களுக்கு பல விதங்களில் உதவியது அவர்கள் தம்மிடம் விசுவாசம் வளர்த்து கொண்டு படிப்படியாக பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு நல்வழியில் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான். கருணை கடலான பாபாவை போற்றும் துதிப்பாடல். ஜயாமணி ஜெய்ச பாவ தயா தைச அனுபவ தாவிசி தயாகனா ஐசி துஜிகி மாவ. ஒவ்வொருவருடைய மனப்பாங்குக்கு ஏற்றவாறு தாங்கள் உம்மை பற்றிய அனுபவத்தை அளிக்கிறீர்கள். கருணாமூர்த்தியே, தங்கள் நிலை அத்தகையது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.